எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவு உங்களுக்காக வெளியிடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு மிக முக்கியமான பதிவு covid-19 ஒமிக்ரானுடைய வேரியண்ட்டான JN1ங்கிற ஒரு வேரியண்ட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கடந்த ஒரு 2 நாட்களிலே கிட்டத்தட்ட 2300 கேசஸ் வந்து இன்றைக்கி இந்தியாவில் ரிப்போர்ட் ஆகப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த ஒமிக்ரானுடைய வேரியண்ட்டுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதை பற்றி முதல்ல பயந்து கொள்ள வேண்டாம். இதனுடைய தன்மை முதல்ல தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது அதிவேகமாக பகரக்கூடிய ஒரு வேரியண்ட்டாக தான் இந்த ஒமிக்ரான் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதனால் வந்து இறப்பு விகிதம் வந்து மிக மிக குறைவு. அதாவது இறப்பு விகிதம் கண்டிப்பாக ஏற்படாது, ஆனால் அதிகமான சிம்டம்ஸை உருவாக்கக்கூடிய தன்மை, வேகமாக இன்னொருவருக்கு தொற்றக்கூடிய நிலை. அதாவது இப்போ உங்களுக்கு இந்த நியூ வேரியண்ட் வந்து இப்போ உங்களுக்கு இருக்குன்னு வச்சுங்களேன், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய 8லிருந்து 15 பேருக்கு மிக வேகமாக பகரக்கூடிய ஆற்றலுடையது இந்த ஒமிக்ரானுடைய JN1ங்கிறது. சரி, இது ஒருத்தருக்கு ஏற்பட்டுடுச்சுன்னா என்னென்ன சிம்டம்ஸ் ஏற்படும்? இது வந்து இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், H1N1 சொல்லக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸா வைரஸாக இருக்கட்டும், இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த டெங்கு வைரஸாக இருக்கட்டும், இதற்கூட இப்போ இந்த ஒமிக்ரான் வந்து JN1ங்கிற இந்த வேரியண்ட்டும் சேர்ந்து இன்றைக்கி நம்மளை பாடாப்படுத்திகிட்டு இருக்கு. இதனுடைய சிம்டம்ஸும் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸா வைரஸுடைய என்ன சிம்டம்ஸோ அதே சிம்டம்ஸ் தான் இந்த ஒமிக்ரானுடைய வேரியண்ட்டும் செய்கிறது. அதாவது இப்போ ஒருவருக்கு இந்த கோவிட்டோடைய நியூ வேரியண்ட் ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிம்டம்ஸ் என்ன தெரியுங்களா? மூக்கு வந்து அதிகமாக ஒழுகக்கூடிய நிலை, தலைவலி ஏற்படுவது, சளி அதிகமாக பிடிப்பது, அதன் காரணமாக காய்ச்சல் வருவது, தொண்டை கரகரன்னு ஃபீல் பண்ணுவது, தொண்டை வலி அதிகமாக இருப்பது, குறிப்பாக வந்து இருமல் அதிகமாக காணப்படுவது, இந்த வயிற்றில் வந்து இன்ஃபெக்ஷன் அதிகமாக ஏற்படுவது, அதாவது வாமிட்டிங் சென்சேஷனாக இருக்கட்டும், வாமிட்டிங் எடுப்பதாக இருக்கட்டும், அதே மாதிரி லூஸ் மோஷன், இந்த மாதிரி அறிகுறிகள் தான் இந்த புது வேரியண்ட்டும் செய்கிறது. சரி, இது வந்த உடனே நம்ம என்ன செய்யணும்னா, ஒன்றும் இல்லைங்க, நார்மலாக நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோமோ அதே தான், ரெஸ்ட் எடுத்திங்கன்னா போதும். இது சாதாரணமாக நன்றாக ஓய்வெடுத்தீங்கனாலே மிக வேகமாக அது சரியாயிடும். ஸோ அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எடுக்கக்கூடிய உணவுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப லைட்டான உணவுகளாகவும், பழங்களாக இருக்கட்டும், காய்கறிகள் எடுத்துக்கிட்டு நன்றாக தூங்கி அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணாமல் இருந்தீங்கனாலே ஒருவேளை உங்களுக்கு இது இருந்தால் கூட உங்களுக்கு நார்மல் ஆகிடும். இன்றைக்கி வந்து கேரளாவில் வந்து இது வந்து அதிகமாக இன்றைக்கி ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு. உடனே நம்ம நினச்சிக்கிறோம் கேரளாவில் வந்து இது அதிகமாக பரவிட்டுருக்குன்னா, அங்கே மட்டும் ஏன் இந்த ரிப்போர்ட் நமக்கு தெரியுதுன்னா, அங்கே எல்லோருமே போய் அந்த கோவிட் பரிசோதனை செய்வதனால தான் வந்து ரிப்போர்ட் ஆனது அதிகமாக அங்கே நமக்கு தெரியுது. மற்ற மாநிலங்களில் இன்க்ளூடிங் நம்ம தமிழ்நாடு உட்பட யாருமே நம்ம என்ன பண்ணுறோம்னா கண்டிப்பாக இப்போ டெஸ்ட் பண்ண போகிறதில்ல. அதனால் என்ன ஆகும், சாதாரண ஒரு காய்ச்சலாகவே நம்ம நினச்சிட்டு இருக்கிறதுனால இங்கே வந்து அதிகமாக ரிப்போர்ட் செய்கிறதில்ல. அதனால் என்ன நடக்குதுன்னா கேரளாவில் மட்டும் அதிகமாக இருக்குது, மற்ற மாநிலங்களில் குறைவாக இருக்குன்னு நம்ம தவறாக எண்ணிடுறோம். ஆனால் எல்லா பக்கமும் இந்த ஒமிக்ரான் வந்து கண்டிப்பாக வந்திருக்கும். இந்த ஒமிக்ரான் நியூ வேரியன்ட் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வந்த உடனே ஒரு 3 நாள்லேருந்து 5 நாட்களுக்குள்ளே வந்து இன்குபேஷன் பீரியட் நடக்கும். அதுக்கப்புறம் அதிகமான அந்த சிம்டம்ஸ் ஏற்படும். ஸோ நீங்கள் வேக்சின் போட்டிருந்தாலோ இல்லை இயற்கையாகவே உங்களது உடலில் வந்து ஆன்டிபாடிஸ் இருந்தாலும் இந்த நியூ வேரியன்ட் பார்த்திங்கன்னா மிக எளிதாக நமது உடம்புல சென்று அதனுடைய ஆதிக்கத்தை வந்து செய்ய ஆரம்பிச்சிடும். இதில் யார் பயப்படணும்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு இந்த நோய் எதிர்ப்பு திறன் குறைவாக உள்ளதோ, இல்லை யார் வந்து இந்த வென்டிலேட்டரில் வந்து சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்களோ, இல்லை யாருக்கு இந்த கேன்சர் போன்ற நோய்களுக்கு சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்களோ, இல்லை ரொம்ப வயதானவர்கள், அதிகமான உடலில் பல நோய்கள் உள்ளவர்களுக்கு இது வந்ததுன்னா அவர்களுக்கு இது இறப்பு விகிதத்தை உருவாக்கக்கூடிய தன்மையுடையது. அவர்களுடைய உடலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த நோய்கள் வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மையுடையது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த நியூ வேரியண்ட்டான JN1ங்கிற இந்த ஒமிக்ரான். ஸோ இவர்கள் போல உள்ள ஆட்கள் என்ன பண்ணணும்னா, தயவு செய்து மாஸ்க் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. குறிப்பாக இந்த மாதிரி வயதானவர்களாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி அதிகமான நோய் எதிர்ப்பு திறன் குறைவாக உள்ளவர்கள், அதிக நோய் பாதிப்பு உள்ளவர்கள் எல்லாருமே கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த லிஃப்டாக இருக்கட்டும், இல்லை ஏசி ஹாலாக இருக்கட்டும், ஏசி ரூமாக இருக்கட்டும், இல்லை மக்கள் கூடுகின்ற கூட்டமாக இருக்கட்டும், அங்கே எல்லாமே மாஸ்க் போட ஆரம்பிச்சிருங்க. வருகின்ற ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அந்த க்ரௌடில் போகாமல் இருந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அதே மட்டும் இந்த போஸ்ட் கோவிட் சிண்ட்ரோம்ங்கிற ஒரு தன்மை, அதாவது கோவிட் வந்ததுக்கப்புறம் உடலில் ஏற்படக்கூடிய ஒரு நிலை. இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா கோவிட் வந்த எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சளி பிரச்சனை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அலர்ஜிக் ப்ராப்ளம், தலை சுற்றல், தலை வலியாக இருக்கட்டும், அதே மாதிரி வயிற்றில் வந்து அந்த டைஜஷன் வந்து சரியாக செயல்படாத ஒரு நிலை வந்து விட்டு விட்டு அப்பப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த வாமிட்டிங் சென்சேஷன் ஆகும், இல்லை லூஸ் மோஷன் வந்து போகக்கூடிய நிலை, இது ரொம்ப டயர்டாகவே காணப்படுவது, அதிகமாக தூக்கம் வராத நிலை. அதே மாதிரி உங்களுக்கு அடிக்கடி இப்போ ஏதாவது கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணிட்டீங்கன்னா இரவாச்சுனாலே உங்களுக்கு வந்து உடல் வந்து குளிர்தன்மை ஏற்படுவது, காய்ச்சல் ஏற்படுவது, இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோவிட் காம்ப்ளிகேஷனாக நிறைய பேருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதே பிரச்சனை தான் இந்த நியூ வேரியண்ட்டும் ஏற்படுத்துகிறது. ஸோ இந்த நியூ வேரியண்ட்டும் உங்களுடைய உடலில் வந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் இருக்கத்தான் செய்யும். நோய் எதிர்ப்பு திறன் உள்ளவர்களுக்கு இது அதிகமாக இருக்காது, அவ்வளோதான். அதே மாதிரி குழந்தைகளுக்கு இந்த நியூ வேரியண்ட் வந்ததுன்னா அவர்களுக்கு வந்து காய்ச்சல் சரியான உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நாள் லீவ் எடுத்துகிட்டு மறுபடியும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். அந்த தவறை பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த நியூ வேரியண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு 2-3 நாட்கள் நமது உடலில் வந்து அதனுடைய ஆதிக்கத்தை செலுத்தும். ஸோ ஃபீவர் கொஞ்சம் கம்மியானா கூட அடுத்த நாள் வந்து பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க. ஏன்னா அங்கே ஒரு குழந்தை போனாலே மொத்த கிளாஸில் இருக்கிற எல்லா குழந்தைகளுக்குமே இந்த நியூ வேரியண்ட் வந்து மிக எளிதாக வந்து பகரக்கூடிய தன்மையுடையது. ஸோ ஒரு 5 நாளாவது குழந்தையை வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வச்சிங்கனாலே போதும், இது வந்து அதிகமாக பகராமல் நம்ம பார்த்துக்கொள்ள முடியும். குறிப்பாக எல்லோருமே இந்த க்ரௌட் ஏரியாவாக இருக்கட்டும், ஏசி ஹாலாக இருக்கட்டும், மற்ற லிஃப்டாக இருக்கட்டும், எங்கெல்லாம் வந்து மக்கள் கூடுகிறார்களோ அங்கே வந்து நீங்கள் மாஸ்க் போடுவது ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி யாருக்கு உடலில் வந்து பிரச்சனை இருக்குது, யாருக்கு நோய் எதிர்ப்பு திறன் குறைவாக இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ மாஸ்க் போடுறது தான் ஒரு சிறந்த வழி. இதனால் வந்து மற்றவர்களுக்கு எந்த ஒரு உயிர் பாதிப்பும் ஏற்படாதுங்கிறது தான் இன்றைக்கி வரைக்கும் உள்ள ரிப்போர்ட். ஸோ இதை பற்றி பயப்படாமல் நீங்கள் உங்களுடைய உடலை பார்த்து கொண்டு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தக்கூடிய எல்லா வழிமுறையும் எப்பவும் போல் பண்ணுங்கள். இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.